ஹாய்ங்க, வணக்கம். நான் உங்கள் சுஜா. வெரைட்டி ஜூஸில் இன்றைக்கி வந்து ஜூஸாக இருக்காது இது. ஸோ இன்றைக்கி வந்து பட்டர் மில்க்கு மோர் வந்து கடையலான் இருக்கேன். நேற்று நம்ம என்ன பண்ணோம், நேற்று உருளைக்கிழங்கு பாயாசம் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து மோர், வெறும் மோர் மட்டும்தான். அங்கே பாப்பாவுக்கு வந்து அங்கே ரோஸ் மில்க் கேட்டிருந்தாங்க அன்றைக்கி மாதிரி. அவங்களுக்கு அதுவும் எங்களுக்கு எனக்கு மோரும் பண்ணலான் இருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் ரெண்டு பாக்கெட் எடுத்துகிட்டு கொஞ்சம் அதில் கருவேப்பில்லை, மல்லி இலை, ஒரு அரை பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, உப்பு போட்டுட்டு நல்லா மிக்சியில் அடிச்சிங்கன்னா மோர் ஆகிடும். அதுதான் மோர். பாப்பா கே பாப்பா கேட்டு அவங்களுக்கு ரோஸ் மில்க் ரெடி ஆகிட்டு, அண்டு டுடே ஜூஸில் வந்து மோர் பாருங்கள், ரோஸ் மில்க் ரெடி ஆகிருக்கு.